எப்படி இருக்கா? அது நல்லா இருக்கா? ம், சாப்பிடு. சிக்கன் எடுத்து சாப்பிடு, சிக்கன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வீடியோ நம்ம வீட்லேயோ கிச்சன்லேயோ கிடையாது, கொஞ்சம் வெளியிலையும் வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க அந்த வீடியோவை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ வந்து திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. ஸோ மன்னர் பிறந்தநாள் அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஸோ நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஃபுல்லாக மன்னரோட பிறந்தநாள் அன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷன் எல்லாத்தையுமே. ஸோ அதை ஒரு சில பேர் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அன்னைக்கு எடுத்த விலாகு தான். நாங்கள் வந்து காலையில் வந்து ஒரு அஞ்சரைக்கெலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வீட்டிலேருந்து ஒரு ஆறு மணிக்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். அந்த மன்னரோட பிறந்தநாளை போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ வீடியோவாகவும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹஸ்பண்ட் மட்டும்தான் போகிறதா பிளான் இருந்தது. பசங்களை கூட்டிகிட்டு காலையிலே தெரிய முடியாது, நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ பசங்களை பார்த்துட்டு வீட்டில் இருன்னு. ஹஸ்பண்ட் எந்திரிச்சு கிளம்புற சத்தத்தை கேட்டு முகில் எந்திரிச்சிட்டாங்க, அவங்களும் எந்திரிச்சிட்டாங்க ஒரு அஞ்சே முக்கால் ஆறு மணி அந்த டைமில். அப்புறமா அவர் கிளம்புன உடனே அவன் ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டான், அப்பா நானும் வரேன்னு சொல்லிட்டு. அப்புறம் முகில் எந்திரிக்க மாட்டான், தூங்குவான் அப்படின்றதுக்காக தான் நீங்கள்லாம் வேண்டாம் நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொன்னார். அப்புறம் அவனே எந்திரிச்சிட்டான் அப்படின்றனால சரி வாங்க எல்லாரும் போவோம்னு சொல்லிட்டு அப்புறம் கடை கடன்னு எந்திரிச்சு சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சும்மா வாயை லைட்டாக கொப்பளிச்சுட்டு லைட்டாக தொட்டும் தொடாமல் அப்படியே பல்ல விளக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ மன்னரோட பிறந்தநாள் வந்து சூப்பராக இருந்ததுங்க. அந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் எல்லாமே. அன்னைக்கு நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, புரூனே மன்னர் மேலே இந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு அன்பு இருக்குது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா மன்னர் வந்து இப்படி கையை வந்து அசைச்சாங்க. ஸோ அதாவது ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் வந்தாங்க.
நிறைய உள்ளே வந்து எப்படின்னா கிரவுண்டு மாதிரி இருந்தது. ஸோ கிரவுண்டில் வந்து நிறைய அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் எல்லாரையும் உள்ளே விடலை. எல்லாரையும் உள்ளே விட்டுருந்தா ரொம்ப க்ரௌடாக இருக்கும். ஸோ குறிப்பிட்ட கொஞ்சம் பேரை மட்டும்தான் உள்ளே வந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க. சில பேர் வந்து வெளியில் வெளியில் தான் நின்றுட்டு இருந்தோம். நாங்களாம் வெளியில் தான் நின்றுட்டு இருந்தோம். வெளியிலேருந்து எடுத்த வீடியோஸ் தான் இது. வீடியோ கேமராமேன் எல்லாமே என்னோடய ஹஸ்பண்ட் தான். ரொம்ப ஃபோக்கஸ்டாக சூப்பராக எடுத்திருந்தாங்க. ஸோ அப்போ வந்து எல்லோரும் பார்க்கணுன்றதுக்காக ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ மன்னர் வந்து இப்படி கையை அசைக்கும் போது அந்த மக்கள் எல்லாருமே அவ்வளோ ஒரு ஆனந்தமாக வந்து கையை அசைச்சாங்க. நான் வந்து பக்கத்தில் நிற்கலை. ஏன்னா முகிலும் ஆதவும் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால நான் போய் தள்ளி ஒரு இடத்துல தனியாக நின்றுட்டு இருந்தேன். இதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை, நானே வீடியோவில் தான் பார்த்தேன். ஸோ மன்னரை மட்டும் நான் வந்து ஒரு ஒரு டைம் வந்து மட்டும் பார்த்தேன். ஸோ தனியாக நின்றுட்டு இருந்தேன்னா ஸோ தூரத்தில் இருக்கிறவங்க கூட அவரை பார்க்க அவ்வளோ ஒரு ஆசையாக அந்தளவுக்கு கையை வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா மன்னர் வந்து இந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்க.
என்ன வேணும் வீடுக்கு? என்ன வேணும்?
சொல்லப்போனால் நிறைய இலவசமாக வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. படிப்பு இலவசம், மருத்துவம் இலவசம், வெளிநாட்டில் போய் படித்தாலும் சரி, வெளிநாட்டில் போய் மருத்துவம் பார்த்தாலும் சரி இலவசம், வீடு கட்டி கொடுத்துட்றாங்க.
What you want, Adam? What? Chicken. Okay.
அதே மாதிரி நாலு குழந்தைங்க வரைக்கும் அது சைல்டு பெனிஃபிட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குழந்தைக்கும் Monthly monthly ஒரு அமௌண்ட்டு கிரெடிட் பண்ணுறாங்க.
Yesterday. What do you want chicken again?
அதுக்கப்புறம் வயசானவங்களுக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க.
Okay, we'll go, we'll go.
இந்த மாதிரி நிறைய உண்டு. இந்த மன்னர் வந்து மக்களுக்கு நிறைய பண்ணுறாங்க.
What do you want, Mugil?
ஸோ அதனால தான் இன்னி வரைக்கும் பார்த்திங்கன்னா புரூனே நாட்டில் மன்னராட்சி இன்னும் நடந்துட்டு இருக்குது.
What Mugil is crying?
நிறைய நாடுகளில் மன்னராட்சி இருந்தாலுமே அது வந்து குடியுரிமையாகி மக்களாட்சியாக மாறிடுது.
Sandwich? Okay, no problem. We'll buy chicken.
முன்னாடியெல்லாம் மன்னராட்சி தானே, ஆனால் இன்னி வரைக்கும் இப்போ வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் மன்னராட்சியை தக்க வச்சுக்கிறது அப்படின்றது ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். ஸோ புரூனேல அப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பரேட் ரைடு எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸிங்லேருந்து லேடிஸும் பண்ணியிருந்தாங்க, பாய்ஸும் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. எனக்கு வந்து இது ஒரு புதுமையான அனுபவங்க. இந்த மாதிரியெல்லாம் நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. ஊரில் கூட இந்த சுதந்திர தின விழா, குடியரசு தின விழாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு கூட நான் போனதே கிடையாது. காலையில் எழுந்திரிச்சு யார் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு போனதே இல்லை. ஸ்கூலுக்கு போகிறதோட சரி, மற்றபடி எங்கேயுமே இந்த மாதிரி அட்டன் பண்ணதில்லை. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே, லாஸ்ட் இயர் தான் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இந்த டைம் மிஸ் பண்ணாமல் போகணும் அப்படின்னு நினச்சிருந்தோம். போய் வந்து வீடியோ எடுத்தாச்சு. ஸோ டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒம்பது மணிக்கெலாம் முடிச்சிட்டாங்க. சீக்கிரமாகவே முடிஞ்சிடும், காலையிலே வரணும். ஒம்பது மணிக்கு மேலெலாம் போனோம்னா கிரவுண்டு காலியாக தான் கிடக்கும். ஸோ நாங்கள் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு தான் வந்திருந்தோம். ஏன்னா லேட் ஆயிடுச்சு, எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு காலையிலே சீக்கிரம் எழுந்திரிச்சனால. சரி இனிமேல் போய் என்ன சமைச்சிட்டு நம்ம போய் ஒரு தமிழ் ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். காலையில் கடை எதுவுமே ஓப்பன் பண்ணல. நல்ல வேளை இந்த ஹோட்டல் மட்டும் ஓப்பனில் இருந்தது. ஓப்பனில் இருக்குமா இருக்காதான்னு ஒரு சந்தேகத்தோடையே போனோம். ஏன்னா ஆதவ முகிலும் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்க்கவே பாவமாக இருந்ததா, அதோட சரி போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. என் ஹஸ்பண்ட்டை சொல்லி வச்சுருக்கேன், வாரத்தில் ஒரு நாள் அது ஹோட்டலில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ நான் வந்து என்ன பிளான் பண்ணுறேன்னா, வா ஹோட்டலுக்கு போனாலுமே நான்வெஜ் அவாய்ட் பண்ணிவிட்டு வெஜிடேரியனே சாப்பிட்ணும் அப்படின்னு தான். ஸோ இந்த ஹோட்டல் ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்த டிஃபன் ஐட்டம்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். மகாராஜான்னு சொல்லிட்டு இங்கே பண்டாரில் தான் இருக்குது. ஸோ நாங்கள் போயிருந்தபோது ஒரு சில தமிழ் அண்ணாங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, பார்சல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறமா ஒரு டேபிளில் சைனீஸ் அவங்க உட்காந்துருந்து நம்ம ஊர் சாப்பாடெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் போன உடனேயே இங்கே வந்து நம்ம ஊர் ஸ்நாக் எல்லாம் கிடைக்கும். இங்கே பாருங்கள், வடைலாம் இருக்கு பாருங்க, மசால் வடை, அதுக்கப்புறமா வந்து உளுந்த வடை, பருப்பு வடை, அது ரெண்டும் இருந்தது. ஸோ பருப்பு வடை முகிலோட ஃபேவரெட்டு, அதோட அதே ரெண்டு எடுத்தோம். டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அப்புறம் திரும்ப ரெண்டும் வந்து வாங்கிக்கிட்டோம். அப்புறம் மிக்சர் வந்து பண்ணி பாக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. அது வாங்கி கொடுத்தோடனே முகிலா அதுவும் அமைதியாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சட்னி எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா இங்கே குக் பண்ணுறது எல்லாருமே தமிழ தமிழ்காரவங்க தான். ஸோ நம்ம ஊர்லேருந்து வந்த அண்ணாமாருங்க தான் வந்து இங்கே குக் பண்ணுவாங்க. அதனால சாப்பாடு நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அப்புறம் பருப்படை வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இருக்க வந்து நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா பூரி. ஹஸ்பண்ட் வந்து பூரி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஆதவுக்கு வந்து ஒரு ம தோசை, அப்புறம் எனக்கு வந்து ஒரு மசால் தோசை. முகிலுக்கு எதுவும் ஆர்டர் பண்ணல, அவன் சாப்பிட மாட்டான், அவனுக்கு இந்த ஸ்நாக்ஸே போதுமானது. ஸோ அதுக்கப்புறம் தோசையில் நாங்கள் அப்படியே அவனுக்கு ஊட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வேஸ்ட்டாக தானே போகும்னு சொல்லிட்டு தோசையுமே நல்லா இருந்தது. மசால் தோசை உண்மையாக நல்லா இருந்தது, எனக்கு ஃபேவரட்டாகவே மாறிடுச்சு. நல்லா அந்த தேங்காய் சட்னியுமே அப்படியே நம்ம ஊரில் அந்த ஹோட்டலில் பச்சை சட்னியாக சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், ஹோட்டல் கூட்டிகிட்டு வரவன் தான் ஒரு ஆளுக்கு சிரித்த மூஞ்சியாக இருக்குது, யாரும் வீட்டில் போய் சமைக்க சொன்னால் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு சமைச்சிட்ருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதோட மனசில் உள்ளதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆமாங்க, நம்ம வெளியில் எங்கேயாவது போயிட்டு நம்ம கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. திரும்ப நம்ம வீட்டுக்கு போயிட்டு, ஏன்னா அங்கே ஃபுல்லாக நின்றுட்டு தான் இருந்தோம். காலையில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஃபங்க்ஷன் ஃபுல்லாக ஒம்பது மணி வரைக்கும் நின்றுட்டு ஒரே டயர்டு தான். அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங்கே கிடைக்கலங்க. பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அவ்வளோ கூட்டம், எல்லோரும் காரில் தானே வருவாங்க. ஸோ நாங்கள் வந்து இங்கே தான் அந்த இப்போ போயிட்டுருக்கோம் பாருங்கள், இந்த இடத்துல நிப்பாட்டிட்டு உள்ளே நடந்து போனால் ரொம்ப தூரம். அந்த பேக் வாட்டர், அந்த மசூதி இதெல்லாமே வேறு வழி இல்லை, உள்ளெல்லாம் போனோம்னா நிப்பாட்டவே முடியாது. அப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பியாச்சு. சரி வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் ஒரு பத்து பத்தரைக்கெலாம் வந்து வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போனால் கிச்சனில் பாத்திரங்கள்லாம் அப்படியே கிடந்தது. ஏன்னா நைட்டு யூஸ் பண்ண பாத்திரங்கள் நான் விளக்காமே வந்து தூங்கிட்டேன். ஸோ காலையிலேயே வந்து கிளம்பி அப்படியே வந்து போயாச்சு. அப்புறமா வந்து வீட்டு வேலையும் இருக்கும்ல அப்படின்ட்டு வீட்டில் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிடந்த பாத்திரங்கள்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் என்ன குழம்பு வைக்கலான்னு யோசித்தேன். அப்புறம் சோறு குழம்பு தானே சாப்பிட்டுட்ருக்கோம், நீங்கள் நூடுல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு டக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு. கொஞ்சம் காய்கறிகள் இருந்தது, ப்ரக்கோலி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன். லாஸ்ட் டைம் சிக்கன் வாங்கியிருந்த போது கொஞ்சம் அந்த சிக்கனோட சதையை மட்டும் எடுத்து தனியாக ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். எலும்பை வந்து கிரேவியில் போட்டுட்டு ஸோ அதெல்லாம் போட்டு ஒரு நூடுல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை விளக்கிட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரம்ஜான் டைம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரம்ஜான் வந்து ஹரிரயான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து மன்னரோட பேலஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அரண்மனை, அதை வந்து ஓப்பன் பண்ணி வைப்பாங்களாம் ஒன் ஒரு மாதத்துக்கு. அதாவது அந்த ம ரம்ஜான் நோன்பு ஒரு மாதம் தானே இருப்பாங்க. அப்போ அது டெய்லியுமே பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் போகலாமாங்க. போனோம்னா நிறைய வெரைட்டியில் சாப்பாடு இருக்குமா, நல்லா எல்லாருமே சாப்பிட்லாமா, என்ன வேணாலும் வாங்கி சாப்பிட்லாமா. நிறைய கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் மன்னரை பார்த்து கை கொடுக்கலாமா, அதுக்கப்புறமா இது ரம் அவங்க மன்னரோட ஒய்ஃப் அவங்க ராணியை பார்த்து கை கொடுக்கலாமா. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கு. இந்த கொரோனா வந்தனால அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்காம போயிடுச்சு. ஸோ கொரோனா வந்தனால அதை வந்து அதிலேருந்து அதை வந்து பண்ணுறதே விட்டுட்டாங்களாம். ஸோ இந்த இந்த வருஷம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது ஆரம்பிப்பாங்கன்னு. ஏன்னா ஓரளவுக்கு கொரோனா இப்போ கண்ட்ரோல் ஆகிடுச்சுல. ஆனால் இந்த வருஷமும் ஒன்றுமே வந்து பண்ணலை. நான் நான்லாம் ரொம்ப எதிர்பார்த்துருந்தேன். நான் ஓப்பன் பண்ணியிருந்தாலுமே நான் இந்த சைட் இந்த வருஷம் போயிருக்க முடியாது. ஏன்னா அந்த டைம் நான் ஊருக்கு போயிட்டேன். நான் ஹஸ்பண்ட்டை ஃபோனில் சொன்னேன், அந்த மாதிரி ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்களாவது போயிட்டு போய் வீடியோ எடுத்துகிட்டு வாங்க, நம்ம யூடியூப்பில் போ போஸ்ட் பண்ணி விடுவோம், மன்னரை பக்கத்தில் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த வருஷமும் அந்த மாதிரியெல்லாம் பண்ணலை. ஏன்னா மன்னர் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏஜ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு வயசு. ஸோ எழுபத்தெட்டு வயசில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக கம்பீரமாக நடந்து வர்றதுன்றது பெரிய விஷயந்தான். ஸோ அவங்க அந்தளவுக்கு வராங்கனாலே அவங்கள வந்து பாராட்ட தான் வேணும். ஸோ அதனால் திரும்ப அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா, ஏன்னா இப்போ கொரோனாலாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து அஃபெக்ட் பண்ணும் யாராக இருந்தாலுமே, அது வந்து அப்படி காற்றில் பரவக்கூடியது தானே. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரிலாம் வேண்டான்னு சொல்லிட்டு அது ஓப்பன் பண்ணுறதில்ல. இனிமேல் வர்ற காலங்களில் நம்ம புரூனையில் வந்து கண்டினியூவாக இருந்தோன்னா அந்த மாதிரி ஓப்பன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் போய் நம்ம அதை ஒரு வீடியோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற இடத்துலையுமே ஹரிரயா கொண்டாடுவாங்களாம். ஃபேக்கல்ட்டி எல்லாருமே சேர்ந்து சாப்பாடெல்லாம் பயங்கரமாக அது இதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் அப்போ ஊரில் இருந்தேன், எனக்கு வீடியோ எடுத்துலாம் அனுப்பிட்டு இருந்தாங்க, நீ தான் மிஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே நெக்ஸ்ட் டைம் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நூடுல்ஸுக்கு வந்து தேவையான காய்கறிகள் அது எல்லாமே வந்து நறுக்கி வச்சுட்டேன். நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சூடு பண்ணியிருந்தேன். அதில் உப்பு போட்டு நூடுல்ஸ் வந்து போட்டுடலாம். நான் வந்து இந்த வீட் நூடுல்ஸ் தாங்க வாங்குவேன், மைதாலாம் வாங்குறதில்ல. ஏன்னா இந்த நூடுல்ஸு பாஸ்தா அதெல்லாம் பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்க. அது மைதாலாம் வாங்கி வச்சுருந்தோம்னா அது செமிக்காது, கொஞ்சம் டைஜஷன் ப்ராப்ளம் ஆகும். அதனால் கோதுமையில் வாங்கினோம்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதை வேக போட்டுட்டு இந்த சிக்கன், இவ்வளோ சிக்கன் இருக்கும், ஒரு முந்நூற்றம்பது கிராம் நினைக்கிறேன் இந்த சிக்கன். ஆமாம், அது கூட வந்து கொஞ்சம் உப்பு, அப்புறமா மிளகு பொடி அதுவும் போட்டுட்டு, அப்புறம் கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா, நிறைய இல்லை, காரமே நான் சேர்க்காம தான் பண்ண போகிறேன். காரத்துக்கு வந்து மிளகு பொடி மட்டும்தான் சேர்க்க போகிறேன். அதுக்கப்புறம் மிளகா பொடியோ இல்லைன்னா வேறு ஏதாவது மசாலா எதுவுமே சேர்க்கல, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். ஸோ உப்பு, அந்த பெ பெப்பர் பொடி அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சிக்கனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ப்ரோக்கோலியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சுடுதண்ணி போட்டு ஊற்றி வச்சிடலாம். ஏன்னா அந்த காலிஃப்ளவரும் சரி இந்த ப்ரொக்கோலியும் சரி அதுக்குள்ளே கொஞ்சம் புழு பூச்சி எல்லாம் இருக்கும். ஸோ சுடுதண்ணி போட்டோன்னா அது வந்து வெளியில் வந்துடும். ஸோ அதுக்காக தான். ஸோ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக வச்சிடலாம். அதுக்கப்புறமா டோஃபு இருக்குது. ஒரு டோஃபு ஃப்ரிட்ஜில் இருந்தது. டோஃபு வாங்கிட்டு வந்தேன்னா எப்போவுமே ஒரு ரெண்டு நாளே குக் பண்ணிவிடுவேன். ஏன்னா அது டக்குன்னு கெட்டு போயிடும். ஸோ அதனால் வந்துட்டு ஃப்ரீசரில் வச்சா அப்படியே இருக்கும். நான் நார்மலாக தான் வைப்பேன், ஃப்ரீசரில் வைக்க மாட்டேன். ஸோ இதையும் அது கூட போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு துருவிட்டுருக்கேன். இதை வந்து முட்டையோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணி அதுக்கப்புறமா நூடுல்ஸில் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ ஆரம்பத்தில் டோஃபு வந்து பிடிக்கவே இல்லை, அது டேஸ்ட்டு நல்லா இருக்காத மாதிரி இருந்தது. பட் இப்போ முட்டையோடு சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு கிடச்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள், உண்மையாக நல்லாயிருக்கும். டோஃபு கிடைக்கலன்னா இந்த சோயா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சோயா பயறு மாதிரி இருக்கும், பட்டாணி மாதிரி, அதை வாங்கிட்டு வந்து ஊற வச்சு அரைச்சிட்டு அதுலேருந்து பால் எடுக்கிறாங்க. அந்த பால் எடுத்து அடுப்பில் வச்சு காய்ச்சுறாங்க. உப்பு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அந்த அப்படியே தெரிஞ்சு அப்படியே திரிஞ்சு வந்துடுது. இப்போ பன்னீர்லாம் எப்படி ரெடி பண்ணுவோம் அந்த மாதிரி. ஸோ திரிஞ்சு வந்தோடனே அதை ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டினா டோஃபு ரெடி ஆயிடுது. ஸோ அப்படி தான் பண்ணுறாங்க, யூடியூப்பில் பார்த்தேன். ஸோ நம்மளும் ஒரு நாள் ட்ரை பண்ணலாம் அப்படி தான் நினச்சிட்ருக்கேன். இப்போ டோஃபுவை துருவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு மூணு முட்டை, அதுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கேன். உப்பு, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் மிளகு பொடி போட்டுட்டு பச்சை மிளகா வேணும்னாலும் இது கூட வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதை வந்து டோஃபு கிடைக்கலன்னா பன்னீர் கூட ப சேர்த்து பண்ணலாம். அதுக்கப்புறம் மஷ்ரூம் இருக்குது பார்த்திங்களா, அது கூட வந்து சேர்த்து பண்ணலாம். எங்கள் ப்ரூனேயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காளானோட விலை ரொம்ப கூடங்க. நான் இங்கே சூப்பர் மார்க்கெட் போகும்போது பார்ப்பேன். எனக்கு மஷ்ரூம்னால் ரொம்ப பிடிக்கும். அயர்லாண்டில் இருந்த டைம்லலாம் அவ்வளோ மஷ்ரூம் வாங்கி சாப்பிடுவோம். அங்கெல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஏன்னா அங்கே வந்து குளிர் நாடு பார்த்திங்களா, அங்கே உள்ள கிளைமேட்டுக்கு சூப்பராக வளரும். ஸோ நிறைய ஃபார்மிங்லாம் இருக்கும், அந்த மஷ்ரூம் ஃபார்மிங்லாம். ஸோ நிறைய வெரைட்டியில் கிடைக்கும். ஒயிட் மஷ்ரூம் கிடைக்கும், பேபி மஷ்ரூம்ஸ் கிடைக்கும், அதுக்கப்புறமா ஜெஸ்னட் மஷ்ரூம்னு ஒரு ப்ரௌன் கலர்லாம் கிடைக்கும். ஸோ ஸோ அது ரொம்ப சீப்பாக வாங்கி நம்ம சாப்பிட்ருக்கோம் அங்கே. ஆனால் இங்கே ப்ரூனேயில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து வருது. ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு இரநூறு கிராம் பாக்கெட்டே பார்த்திங்கன்னா அஞ்சு டாலர் போட்டிருக்காங்க. அஞ்சு டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு முந்நூறுரூவாய்க்கு மேலே போகுது. கொஞ்சம் தான் இருக்கும். அதை வாங்கி நம்ம குக் பண்ணோம்னா அது குக் பண்ணாலே குவான்டிட்டி ரொம்ப கம்மியாயிரும். ஸோ அதனால் மஷ்ரூம் வாங்குறதில்ல. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் வாங்கி மஷ்ரூம் பிரியாணி பண்ணணும்னு ஆசை. ஒரு நாள் வாங்கி ட்ரை பண்ணுவோம். இப்போ வந்து நூடுல்ஸ் வந்து வெந்துருச்சு, அதையும் வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல டோஃபு அந்த முட்டை, அதை வந்து போட்டு நல்லா ஒரு ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி வந்து பண்ணி எடுத்துக்கலாம். டோஃபு வந்து ரொம்ப குக் பண்ணணும் அவசியம் இல்லை, முட்டை வேகிற அளவுக்கு வெந்துட்டாலே போதும். ஸோ ஓரளவுக்கு வெந்துருச்சு. அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் அதே பாத்திரத்துலேயே நம்ம நூடுல்ஸும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கன், அந்த பெப்பர் உப்பெல்லாம் போட்டு அந்த சிக்கனை வந்து இதில் அந்த எண்ணெயிலே வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் போடுறதுக்கு முன்னாடி வந்து பூண்டு சேர்த்துருக்கணும். நறுக்கி வச்சுருக்கேன் பூண்டு, அதை மறந்துட்டேன். டக்குன்னு சிக்கனை போட்டேன். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு அதை லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் அப்படியே ஓரத்துலேயே அந்த பூண்டை எடுத்து போட்டு விட்டேன். நறுக்கி வச்சுருந்தேன், பொடி பொடியாக நறுக்கணும் இந்த மாதிரி. ஸோ அந்த பூண்டு சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவராக. இஞ்சி சேர்க்கக்கூடாது, இஞ்சி சேர்த்தோன்னா அது அந்த ஃப்ளேவரையும் மாற்றி விட்ரும். அதனால் பூண்டு மட்டுமே போதுமானது. ஸோ அதையும் போட்டுட்டு அந்த சிக்கனோடையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சிக்கனை வந்து நல்லா குக் பண்ணணும். அதுக்கப்புறம் உடனே காய்கறி சேர்க்கக்கூடாது. ஸோ தண்ணி வேணும்னா கொஞ்சம் ஊற்றிட்டு மூடி போட்டு வைக்கலாம். எனக்கு தண்ணி வேண்டாம், ஏன்னா சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுவே வந்து கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வந்து அடுப்பை வந்து ஸ்லிம் சிம்மில் வச்சிடணும். கம்மி பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷமாவது மூடி போட்டு வேக வைக்கணும். அது எந்த நமக்கு வேறு மசாலா எதுவும் சேர்க்காட்டா கூட அந்த மிளகு பொடியோட ஃப்ளேவர் நல்லா இருந்தது. நமக்கு காரமாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி, சிக்கன் மசாலா எது வேணாலும். நான் காரமாக செஞ்சேன்னா எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க நூடுல்ஸு. எனக்கு காரமாக இருக்குது காரமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி காரமே இல்லாமல் பண்ணியிருக்கேன். வீட்டுக்காரரும் காரமாக இருக்குது, காரமாக இருந்தால் டேஸ்ட்டே தெரியாது அப்படின்னு வந்து சொல்லுவார். ஒரு பத்து நிமிஷமாக நான் வந்து சிக்கனை வந்து வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் வந்து மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ப்ரக்கோலி அது கூட வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். கேரட்டும் சேர்த்துக்கலாம், அப்புறமா பீன்ஸ் சேர்த்துக்கலாம், அப்புறம் முட்டைக்கோஸ், குடமிளகா, இந்த மாதிரி எல்லா காய்கறியுமே சேர்த்துக்கலாம். என்கிட்ட இருந்த காய்கறி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்படி எல்லா காய்கறியும் சேர்த்து பண்ணோம்னா இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ப்ரக்கோலி போட்டுட்டு அந்த சிக்கனோடய நம்ம குக் பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் நம்ம சிக்கனை வந்து வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த காய்கறி இதெல்லாமே சே சேர்ந்து இந்த சிக்கனும் வந்து வெந்துடும். ஸோ இப்போ ப்ரக்கோலிக்கு தேவையான உப்பு மட்டும் இது கூட சேர்த்துட்டு இதுக்கப்புறம் மூடி வைக்க வேணாம். ப்ரக்கோலி வந்து மூடி வைக்க தேவையில்லை, கொஞ்சம் ஈஸியாகவே வெந்துடும். பாருங்கள், நான் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றலை. திரும்ப அந்த ப்ரக்கோலியில் இருந்த தண்ணியே விட்டு நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. நிறையா இருந்தது, ஆனால் கொஞ்சமாக ஆகிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம அந்த ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்க முட்டை டோஃபையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். பாத்திரம் வந்து சின்னதாக இருந்தனால கரண்டி வச்சு என்னால் அதை வந்து கிளறி விட முடியல. ஸோ அதுக்காக அந்த இதெல்லாம் எடுக்கிறது இருக்குல்ல, நம்ம அது பேர் என்ன, இடுக்கியா, அதை வச்சு நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்றேன். ஸோ அதுதான் வந்து ஈஸியாக இருந்தது. ஸோ பண்ணும்போதே நல்ல ஸ்மெல் வந்தது. ஆனால் இது கூட அந்த சாஸ் எல்லாம் சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். சோயா சோயா சாஸ், அதுக்கப்புறம் சில்லி, டொமேட்டோ இதெல்லாமே இருக்குல்ல, அது கூட சேர்த்தா நல்லாயிருக்கும். பட் நான் வந்து அது வாங்குறதே இல்லைங்க. அதெல்லாம் வாங்கவே கூடாதுன்னு ஒரு குறிக்கோளோடையே இருக்கேன். இந்த கெச்சப் இதெல்லாமே பிடிக்காது எனக்கு. டேஸ்ட் நல்லா இருந்தாலும் அதில் நிறைய கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நிறைய கலக்குறாங்களா, ஸோ அதனால் நான் வந்து அது வாங்குறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்ம வாங்கினோம்னா எப்படி வீட்டில் எதையாவது சேர்த்து சாப்பிடுவோம், அதனால் பண்ண மாட்டேன். ஸோ ஃபைனலாக கொஞ்சம் மிளகு பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ வந்து நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆதவ் ரொம்ப ஆர்வமாக இருக்கான். ஆதவுக்கு வந்து இந்த மாதிரி நான் பாஸ்தா, நூடுல்ஸ், இந்த மாதிரி வெஸ்டர்ன் ஃபுட்ஸ், அதாவது இந்த ஃபாரின் ஃபுட்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ப்ரெட்டு இந்த மாதிரிலாம். ஆனால் முகில் அப்படியே ஆப்போசிட். முகிலுக்கு வந்து பழைய சோறு தான் ரொம்ப பிடிக்கும். முகில் வந்து அப்படியே நம்ம நம்ம ஊர் கண்ட்ரி சைடு மாதிரி. ஆனால் ஆதவ் வந்து அப்படியே ஃபாரின் சைடு மாதிரி. அது அதான் அவங்க அப்பா சொல்லுவார், பெரிய வெள்ளைக்கார துரை, இவங்க வந்து வெளிநாட்டு ஃபுட்டு தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவார். அப்புறம் ஆதவுக்கிட்ட ஏதாவது ஒரு சாப்பாடு கொடுத்து நல்லா இருக்காப்பா அப்படின்னு கேட்டால் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சூப்பர்னு சொல்லிடுவான். அதை தான் இவங்க அப்பாட்ட சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பேன் நான். பார்த்தீங்களா, என்னோடய பையன் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சூப்பர்னு சொல்கிறேன், நீங்களும் தான் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். முகிலுக்கு வந்து தட்டில் போட்டு கொடுத்தாலும் சாப்பிட்றதில்ல, ஊட்டி தான் விடணும்னு சொல்லுவான். ஸோ அப்புறம் அவனுக்கும் கொடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோட இந்த விளாக் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில்.